i Billahi yeah. the first يسموا طعمه ايه يا صافي A o u a أعوذ بالله من السيطان الكريم إنا أنزلنا من سلام شاء الله أيها الكريم ليلة أبلغنا ليلة الكريم خير من ألف سنة الملائكة في هذه سلام

ஷலா மோயகுமா குதுல்லா என் பட கார்வோ இந்தல அந்த இல்லா ந தாயிலவோ அ தோதிருவோ வராவுது வெல்லா எண்ணி சுருதி அனுபதினா ஓ என் தெல்லா தியா மாலினா மை யோதி உள்ள ஒப்பலாம் முடில்லவா கோவை யோதி உள்ளா உப்பலாம் காதுலா அடுத்த அல்லா இல்லா அய்யல்லா அத்த அருந்தவா மல் அப்துமா சூரு வா மார்கள் அந்த தெரியாதுங்களே

அறிவே கிடையாது நம் இல்லை நம் எதுவும் கிடைகள் இல்லை ஒரு ஒரு தோன்றினார் இந்த உலகத்தில் வாழ கூடிய ஒவ்வொரு ஆறும் ஒவ்வொரு கல்லும் அஹா என்று கேட்ட கூடிய நிலமை வரும் சொல்பத்தி நந்தையா ரோல்வா பூமியை தோன்றினார் காலத்தொக்கும் கோமிக்கும் பேய பகுதி எல்லாம் பொதிரோம் அப்பகுதி அணுக்கிறோம் டல்வரம் கவரு அருக்கால அய்சாணி சூபகாரி ஆயிரத்தி ஐநூத்தி எட்டு

மக்கள் சென்ற விட்டு பல தலைகள் ஊடுவதற்கு இருந்தது என்ற அப்படி சிலாவது கூட நாய்தான் காரணமாக இருக்கிறது எந்த ஒரு திட்டம் அர்த்தமா நான் ஏற்பட்டுள்ள அதை கற்றுக்குள் வைத்து அவரை மீதாக வந்தால என்பதை தன் தம் காவிர்க்கும் இடையிலான மரும உறுப்புகளில் உத்தரணம் அளிக்கிறேன் அவர்களுக்கு நான் உத்தரணம் அளிக்கிறேன் என்று அபிஷனா அவர்கள் கூறினார்கள்

இப்பொழுது <laughs> சொல்லுங்க <laughs> <laughs> <laughs>

ஒரு மாணி ஒரு செல்வன் ஒரு நாள் அணிஞ்சு சென்றான் அப்போதான் செருப்பு பிஞ்சு போச்சு அங்கே உங்க வீட்டிலிருந்து சென்று அந்த வீட்டில் போல அழைத்து ஐயா போது என் செரும்பும் போச்சு புள்ளு செருப்பு வேற அதனால நீ இப்படியே தூக்கி எறிய மனசு வளர உங்க வீட்டு வாசல்ல ஓடாம வச்சுட்டு போனேன் காலையில் என் வீட்டு வேறே காலனை அனுப்பி எடுத்துறேன்

மறுநாள் காயின் ஏரியா சிறுப்பேன் செல்வங்களை அழகு போனார் அவரின் இருப்பு வைத்தாலே அந்த வீட்டு வழியாக அமைந்தது அப்போ நல்ல கனமழை மையத்தை தூக்கி வந்தவுடன் அந்த வீட்டில் காலம் ஐயா சரியான மழையாக இருக்கிறது தூக்கி செல்ல முடியவிட்டேன் இந்த பணக்கார உடனே மனதில் இருக்கும் வரை மை திருத்த பெருமை எடுத்துக்கொள்ள

தாய் உங்கள் நன்மை செய்தால் உங்கள் இருக்கேன் செய்யுங்கள் அருவன் உங்கள் இருக்கேன் பதினேழு தாய் தந்தை மகனிடமோ மகனிடமோ ஏற்றாமல் இருப்பது உற்றாமல் நிறுவனம் ஏற்றாமல் இருப்பது இப்போது புதுமையான தண்ணைகளை குறித்து போகவே நாம் என்ன தாய்க்க போகிறோம் இருக்கும் மழை ஒரு மனதில் ஒவ்வொரு அன்பை இயக்கிடுவோம் சில தவறுகளுக்கும் மன வருத்தமும் கண்டனம் மண் நிதித்த பிறகு மணி என்பன் எந்த வார்த்தையை மூணு கேட்கும் பொழுது மணின் பொருள் எல்லாமே நன்கு கூடிய மற்ற தெரியுமோ எந்த உண்மையை மட்டும் அழைக்க வேண்டாம்

நடந்தனோனிடம் கண்ணீர் உடன் கூறினார் ஏழை கிழத்திலே இருந்து மகிழ்ச்சி அடைந்தார் எனினும் அவ்வாசிரியர் வழக்கத்து மாறார் கண்ணீர் அழுதார் அல்ல கண்ட கண்கள் மீண்டும் மரணம் கேட்க நான் வீட்டிற்கு வந்து எழுதிப்பட்ட தாயை பிரித்து பார்ப்பேன்

அன்போட பொழுதுவோம் நாம் அன்போடு பழகிய உள்ளவங்க மட்டுமே நான் என்ன மையத்தை பின்னா வரப்போம் மையத்தை சுமக்கும் வெட்டு தொழிலும் பின்னால் வரும் அன்புமா நம்ம உள்ளங்கள் உள்ளமடைப்பட்ட நிலையிலையும் ஆகும் அப்படிப்பட்ட நிலையம் எல்லா நமைய ஆற்ற முடியும் நாங்க வாழ் எதோ நன்கு இல்ல சொல்லாமல்